ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிறிஸ்பியான நல்ல டேஸ்டியான முறுக்கு எப்படி செய்ய போகிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நாம் இப்போ செய்ய போகிற முறுக்கு வந்துட்டு ரெடிமேட் மாவில் தாங்க பண்ண போகிறோம். அரைச்சி எடுக்கிற அரைச்சி எடுத்த மாவில் பண்ணலை. ஒரு டம்ளர் வந்து மாவு எடுத்துருக்கிறேன், பச்சரிசி மாவு. அதுக்கு கால் டம்ளர் அளவுக்கு உளுத்தம்பருப்பு மாவு. இதுவுமே ரெடிமேடாகவே கிடைக்கிதுங்க. அதனால் நான் வந்துட்டு உளுத்தம்பருப்பு மாவு தனியாக வாங்கி வச்சுருக்கேன். அதனால் கால் டம்ளர், ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி மாவு, கால் டம்ளர் வந்து உளுந்தம்பருப்பு மாவு எடுத்துக்கணுங்க. எடுத்துகிட்டு அதே கால் டம்ளர் அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறேன். அதுதான் ரொம்ப கிறிஸ்பியாக ஆகிறதுக்கான ஒரு பொருள். அது என்னென்னா கால் டம்ளர் பொட்டுக்கடலை மாவுங்க. பொட்டுக்கடலை இருக்கிறத நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு அதை ஜலிச்சுட்டு தாங்க இதில் நம்ம சேர்க்கணும். ஏன்னா அதில் ஏதாவது இருந்துச்சுன்னா முறுக்கு புளியும் போது தனித்தனியாக வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால் கால் டம்ளர் உளுந்தம்பருப்பு மாவுக்கு கால் டம்ளரு பொட்டுக்கடலை மாவு எடுத்துக்கணும். நல்லா இது மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நல்லா இது மாதிரி ஜலிச்சிடணுங்க. பார்த்திங்கன்னா உள்ளே திப்பி திப்பியாக இருக்கும். அதெல்லாம் சேர்த்துடக்கூடாது, நம்ம தனியாக எடுத்துருங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு அது கூட வந்து ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் சேர்க்குறேன். இது வந்து செரிமானத்துக்காக சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. அப்புறம் இது கூட நம்ம ஓமம் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எனக்கு ஓமம் ரொம்ப பிடிக்கிறனால கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ஒரு டீஸ்பூன் சேர்த்தா கூட ஓகே தான். அப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். நீங்கள் வந்து எந்த உப்பு போடணும் போட்டுக்கோங்க. என்கிட்ட இந்து உப்பு இருக்கனால அதையே நான் போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறணுங்க. எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசையணும். ஏன்னா ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப நெழு நெழுன்னு ஆயிடும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு பிசைஞ்சிட்டு பார்த்துட்டு அதுக்கு பிறகு பிசையணும். கரண்டியில் பிசைகிறது ரொம்ப கஷ்டங்க. அதனால நம்ம மாவு மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கையாலே நல்லா பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் எல்லா பக்கமும் தண்ணி போய் சேர்ந்துட்டு நல்லா அழுத்தி பிசைய முடியும். இப்படி பிசையிறனால நல்லா உப்பு எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிருக்கும். மாவு இந்த பதத்துக்கு வந்துடணும். இந்த பதத்துக்கு இருந்தால் தான் முறுக்கு புளியறதுக்கு சரியாக இருக்கும். அப்போ தான் முறுக்கு நல்லா ஷேப்பாக வரும். இப்போ நம்ம ஒரு குழிக்கரண்டி கொதிக்கிற எண்ணெயை எடுத்து இந்த மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி பிசையணுங்க. இது எதுக்காக சேர்க்குறோன்னா முறுக்கு வந்து வரும்போது எண்ணெய் குடிக்காமல் நல்லா கிறிஸ்பியாக வரும். இல்லைன்னா எண்ணெயில் ஊறின மாதிரி சில பேருக்கு இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். இது கூட பட்டரோ நெய்யோ டால்டாவோ எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. எண்ணெய் மட்டும் சேர்த்திங்கனாலே ரொம்ப நல்லா வரும். மாவு இந்த பதத்துக்கு வந்துடுச்சு. அப்புறம் நம்ம அச்சு எடுத்துகிட்டு அதுலேயும் எண்ணெயெல்லாம் நல்லா தடவி வச்சுட்டு புளிய ஆரம்பிச்சிட வேண்டிதான். பாருங்கள், மாவு நல்லா பதமாக இருக்குது. எடுக்கும் போது எப்படி வருது, கையில் ரொம்ப ஒட்டாது, இப்படி இருக்கணும். இதுதான் கரெக்டான ஒரு பதம். அப்போனா முறுக்கு வந்து உங்களுக்கு விடாமல் அப்படியே நெழு நெழுன்னு கரெக்டாக வரும். இப்போ நம்ம மாவை வந்து புளியஞ்சிக்கலாம். உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு கரண்டியில், பெரிய கண்ணு கரண்டியில் எடுத்து ஒன்று ஒன்றா இதே மாதிரி புளிஞ்சிக்கலாம். நான் வந்து ஒரு பிளேட்டில் ஒரு அஞ்சாறு புளிஞ்சு வச்சுக்கிட்டு மொத்தமாக அப்புறமே நான் போட ஆரம்பிச்சிருவேங்க. அதான் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு முறுக்கு.
ஒன்று ஒன்றா நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். முறுக்கு போட்டவுடனே நல்லா நுரையாகவும் முறுக்கு பெருசாக இருக்க மாதிரியும் இருக்குங்க. நல்லா கொதித்து வரவும் பாதி வே பாதி வெந்த மாதிரி இருக்கும்போது எல்லாத்தையும் திருப்பி திருப்பி விட்டு நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். அதை விட்டுட்டோன்னா ரொம்பவும் டார்க் ஆயிரும். இப்போ நம்ம இந்த கலருக்கு கரெக்டாக எடுத்துட்டால் சரியாக இருக்கும். இதை விட எடுத்து கொஞ்சம் நேரத்தில் கொஞ்சம் டார்க் ஆயிரும். அதனால் இந்த பதமே கரெக்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா வடிய விட்டு எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருங்க. இதே மாதிரி எல்லா முறுக்கையும் போட்டு எடுத்துருங்க. உங்களுக்கு முறுக்கு ஒயிட்டாக தான் வரணும் அப்படின்னா நீங்கள் சிம்லேயே வச்சு பண்ணிங்கன்னா நல்லா வெந்திருக்கும், ஒயிட்டாகவும் இருக்கும். வாங்க இப்போ முறுக்கு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு, கலரும் நல்லாயிருக்கு, கிறிஸ்பியாக இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு நம்ம உடைக்கும் போதே தெரியுது. இந்த தீபாவளிக்கு நீங்கள் இந்த முறுக்கை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.